அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். உலகம் முழுக்க இருக்கிற ஐயாவோட பக்தர்கள், சீடர்கள், குறிப்பாக சொல்லணும்னா மலேசியா, சிங்கப்பூரு, கனடா, இங்கிலாந்து, இப்படி உலகம் முழுக்க இருக்கிற நம்ம ஐயாவோட சீடர்கள் எல்லாருக்கும் இந்த நாளில் என்னோட ஆத்ம வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கும் சேர்த்து ஐயாவோட முதல்ல அந்த பிரார்த்தனையை வச்சுருவோம். எல்லாருமே சேர்ந்து கூட சொல்லலாம். மனம் மனத்தினில் ஒடுங்கி மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி நம் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேர அருள் புரிய வேண்டும். எல்லாம் வல்ல சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் மலரடி சரணம் சரணம் சரணம், மலரடி சரணம். குருவோட பெருமை என்னன்னு தெரியுதுங்களா? இந்த ஒரு பாடலே அவரோட பெருமை என்னன்றது, அவரோட விஸ்வரூபம் என்னன்றது தெரிஞ்சிடும். ஏன்னா இந்த மனுஷனை காப்பாற்றணும்னா இறைவன் எந்த கோலத்தில் வருவான்னா, இப்போ இது பெரிய புராணம் படிச்சிருப்பீங்க. பெரிய புராணத்தை பார்த்தீங்கன்னா 63 நாயன்மாரோட கதை வரும். அந்த கதைகளில் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சிவனடியார் வந்தார், வந்து அவங்கள சோதனை பண்ணார். அந்த சோதனையோட விளைவாக அவங்களோட பெருமையெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சு அவங்க இன்றைக்கும் அழியாத ஒரு புகழை அடைஞ்சிருக்காங்க அப்படின்றாங்க. ஆனால் வந்த ஒரு சிவனடியாரானா வந்த ஒரு சிவனடியாராக வரல. அந்த கதை வந்து சிவன் தான் அந்த இடத்தோட தலைவன். அதனால் வந்தவர் எல்லாம் சிவனடியாரை மாற்றிட்டாங்க. வந்தவர் யாருன்னா குரு தான் வருவார். சிவன் யாரா வர முடியும் அப்படின்னா, இப்போ பெருமாள் இருக்கார், அவர் தசாவதாரம்லாம் எடுக்கிறாரு, 9 அவதாரம் ஏற்கனவே எடுத்துட்டாரு. சிவன் எங்கேயாவது அவதாரம் பண்ணிக்கிறாருன்னா எங்கேயுமே இல்லை. ஏன்னா சிவன் வந்து அவதாரம் எடுக்க வேண்டிய வேலையே கிடையாது. அவர் வரணும்னா ஒரே ஒரு உடம்பு தாங்கி தான் வருவார். அந்த ஒரே ஒரு உடம்பு குருவாக தான் வர முடியும். அதை தவிர சிவனால் வேற ஒரு வடிவத்தை தாங்கி இந்த உலகத்தில் வரவே முடியாது. அப்போ வந்தவர் யாருன்னா, இவன் என்னையே நோக்கி இருக்கிறான், ஆனால் வெளி உலகத்துக்கு தெரியாது. அப்போ என்ன அவங்கள சோதனை பண்ணுறதுக்காக தன்னை நம்பி இருக்கிற ஒருத்தனை வெளி உலகத்துக்கு தெரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த சிவனடியார் வேடம் பூண்டு குருவாக வந்தவர் தான் அவர். இப்போ அவர் வராமல் போயிருந்தால் அந்த அவங்கள பற்றி தெரிஞ்சிருக்குமானா வாய்ப்பே கிடையாது. அப்போ யாரா வருவா அப்படின்னா குருவா மட்டும்தான் இறைவனாலே இறங்கி வர முடியும். வேற ஒரு வடிவத்துக்கு இறைவனால் வரவே முடியாது. ஏன்னா இறைவன் வேற அந்த வடிவத்திலையும் போக முடியாது.
சரிங்களா? அப்போது மகான்கள் சமாதி ஆயிட்டாங்க. அப்போது ஒரு இடத்துல சமாதி ஆயிட்டாங்கன்னா அங்கேயே தான் இருப்பாங்களான்னா இல்லை. சமாதின்றது மகான்கள் அந்த உடம்பை வைக்கக்கூடிய ஒரு இடம்தான். அவங்க அங்கே இருக்கிறாங்களான்னா அவங்க அங்கே மட்டும் இல்லை, அண்ட சராசரத்துலேயும் அவங்க கலந்து நிற்பாங்க. அப்போது அந்த ஒரு கூடன்றது போய் அவங்க நினைக்கக்கூட எந்த கூட்டில் வேணால் அவங்க புகுந்து வர முடியும். அதனால தான் நம்ம ஐயா சொன்ன விஷயங்கள் எல்லாம், பட்டினத்தார் என்ன சொன்னாரோ, திருமூலர் என்ன சொன்னாரோ, வள்ளலார் என்ன சொன்னாரோ, அதையெல்லாம் அப்படியே கசக்கி பிழிஞ்சு சாரா கொடுத்தா எவ்வளோ ஈஸியாக நம்ம குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அதை சுலபமாக சொல்லக்கூடிய சக்தி எங்கேருந்து வந்ததுன்னா, இவர் சாதாரண மனுஷன் மாதிரி வாழ்ந்தாலும் உள்ளே இருந்தவர் சாதாரணமானவர் இல்லை. அவர் திருமூலராகவும் இருந்திருக்கலாம், பட்டினத்தாரும் இருந்திருக்கலாம், யாராக வேணால் எந்த மகான் வேணா இருக்கலாம். சரிங்களா? அப்படிப்பட்டவர் தான் நம்மளோட ஐயா. ஏன்னா இதை எப்படி உணரலாம் அப்படின்னா, இதை சாதாரணமாக அவர் நம்ம கூடவே இருந்தனால அவரை சாதாரண மனுஷனாக நினைக்கிறதுனால அர்த்தமெல்லாம் போயிடும். நாம் பாடத்தில் டீப்பாக போகணும்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இன்றைக்கி சொல்லிக் கொடுக்கறதுக்கு இந்த உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. இந்த உலகம் முழுக்க நீங்கள் சுற்றினாலும் பல மகான்களோட சமாதிகள் இருக்குது, அவங்களோட ஆசிரமங்கள் இருக்குது. நீங்கள் எங்கே போனாலும் அவரை கும்பிட தான் முடியும். அவர் போன வழியை தெரிஞ்சிக்க வாய்ப்பே கிடையாது. எங்கேயா சொல்லித்தராங்களா? எங்கேயுமே கிடையாது. இந்த இடம் மட்டும்தான். நீங்கள் வந்தால் அவரை வணங்கலாம். அவரை வணங்குனதோட போதுமானா போக போதாது அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவர் எந்த வழியில் போனாரோ அந்த வழியை சொல்லி கொடுக்குற ஒரு இடமாவும் இங்கே இருக்கிற ஐயாவோட சமாதி இங்கே இருக்குது. ஏன் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து குரு பூஜைக்கு இங்கே கொடியேற்ற போகிறோம், யாகம் வளர்த்த போகிறோம், அதுக்கப்புறம் இங்கே கொடியேற்ற போகிறோம். இந்த கொடி அப்படின்றது என்னதுக்கு எவ்வளோ எப்படி இருக்குது அப்படின்னா, இது 36 அடி ஹைட்டில் ஏற்ற போகிறோம். இந்த கொடியோட உயரம் மொத்தம் 36 அடி. கீழே வந்து 3 கம்பார்ட்மெண்ட் இருக்கும். கொடினா 3 செவுரு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி 3 அடுக்கு. இந்த 3 அடுக்கையும் 60ஆக பிரிச்சிருப்போம், 60 பாக்ஸு. அப்போ கீழே ஒரு 60, மேலே ஒரு 36, 96 தத்துவங்களுக்குள்ளே தான் இந்த மனுஷன் வாழ்ந்துட்டு இருக்கான். அப்போது இப்போ இந்த கொடியோட ஹைட்டு வந்து என்ன கணக்குன்னா 36 அடி. கீழே நம்ம 60 பார்ட்டாக பிரிக்கிறோம், அது 3 லேயரில் இருக்குது. மேலே கொடி என்ன நிறம்னா கீழே வெள்ளையாக இருக்கும், மேலே பொன்னிறமாக இருக்கும், நடுவில் ஐயா இருப்பார். இந்த கீழே வெள்ளையாக இருக்கிறது எதை குறிக்குதுன்னா, நாமெல்லாம் எங்கேருந்து வந்தோன்ற விஷயத்தை குறிக்குது. அப்பாவோட விந்து நிறம், புரியுதுங்களா? அதுதான் மனித உற்பத்திக்கான ஒரு ஸ்தலம். உயிர் கொடுத்தது யாருன்னா அப்பா உயிர் கொடுத்தாங்க, அம்மா உடம்பை கொடுத்தாங்க. இது ரெண்டும் எங்கே இருக்குதுன்னா கீழ்நிலையில் இருக்குது. இந்த கீழ்நிலையில் இருக்கிற இந்த ஒரு பொருள் என்னைக்கு இறைவனை போய் சேருதோ, மேலே யார் இருக்குது? பொன்னிறத்தில் இறைவன் இருக்கிறான். இது கீழவே நின்றுதுன்னா இது ஒரு நாள் ஊருக்கு வெளியே சுடுகாட்டுக்கு தான் போகும், அதுக்கு தான் உதவும்.
அப்போ முக்தின்றது நமக்கு வாய்க்காது. இது யாரை போய் சேரணும் அப்படின்னா மேலே அந்த பொன்னிற லேயரில் கொடுத்துருக்கிற அந்த அந்த இறைவனை போய் சேரணும். அப்போ அதுக்கு யார் துணையாக வருவானா, இந்த ரெண்டுத்துக்கும் இறைவனுக்கும் நமக்கும் நடுவில் யார் இருப்பான்னா ஐயாவோட முகம் அங்கே இருக்கும். அப்போ கீழே இருக்கிற நம்மளெல்லாம் கடை தேற்றி நம்மளை மேல்நிலைக்கு கொண்டு போவாருன்றதுக்கு அடையாளமாக தான் அங்கே நம்ம கொடியேற்ற போகிறோம். அப்போ நமக்கு என்ன நடக்கணும், இறைவன் எப்படி இருக்கிறான், நாம் எப்படி இருக்கணுன்றது நமக்கு தெரியணும். எல்லா பெரியவங்களும் சொல்லிட்டாங்க, எல்லா மகான்களும் சொன்னாங்க, எப்பா இறைவன் வந்து எந்த குணத்திலையும் சேர்க்க முடியாது, ஏன்னா அவன் நிர்குணன், அவனுக்குன்னு இவன் இப்படிதான் சொல்கிறதுக்கு அவன்கிட்ட ஒன்றுமே கிடையாது. இப்போ என்ன சொல்லலாம், தியாகராஜன் ஒரு கெட்டவன், ஒரு நல்லவன், ஒரு சோம்பேறின்னு எதை வேணா சொல்லலாம். ஏன்னா நான் செய்கிறத வச்சு நீங்கள் ஒரு முடிவு பண்ணலாம். இப்போ நம்ம வீட்டில் ஒரு பையங்கிறான், சொன்னால் கேட்க மாட்றான், சுய புத்தியும் இல்லை. அப்போ அவன் எந்த குணத்தில் இருக்கிறான்னா தாமசம் அப்படின்ற குணத்தில் இருக்கிறான். மனுஷனும் மூணு குணத்தில் மட்டும்தான் இருக்குது, தாமசம், அடுத்து ராஜசம், சத்துவம். இந்த மூணு குணத்தில் தான் மனுஷனோட வாழ்க்கையை அடங்கியிருக்கு. சோம்பேறித்தனமாக இருக்கிறான், சுய புத்தி இல்லை, யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு அடமண்டா இருக்கிறான்னா அவன் தாமச குணத்தில் இருக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் நான் மட்டும்தான், நான் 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 போகிறான். சாவு வீடாக இருந்தாலும் நான் தாங்க பணமாக இருக்கணும், ஏன்னா மாலை கிடைக்குதுல்ல. கல்யாண வீடாக இருந்தாலும் நான் தான் மாப்பிள்ளையாக இருக்கணும், அங்கேயே மாலை கிடைக்குது. இப்போ எல்லாத்துலேயும் தன்னை முந்தி தள்ளுது ஒரு பொருள். அவன் அந்த மாதிரி இருக்கிறவங்க யாருன்னா ராஜசம் என்ற குணத்தில் இருக்கிறாங்க. அடுத்து சத்துவ குணம், எதுவுமே நான் இல்லைப்பா, எல்லாமே இறைவன் இறைவன் தான் பண்ணுறான், நான் அவனுக்கு ஒரு கருவி, நான் இங்கே செய்ய வேண்டியது ஒன்றும் இல்லைன்றது ஒரு அறிவோடு இருக்கிறவனுக்கும் ஒரு குணம் இருக்குது. அவனுக்கு பேர் ஊர்வல என்னது நல்லவன், இன்னொரு மாதிரி சொல்ல பிழைக்க தெரியாதவன்னுவாங்க. நல்லவனுக்கு பேர் பிழைக்க தெரியாதவங்க, சரிங்களா? அப்போ எல்லா மனுஷனும் இந்த மூணு குணத்தில் ஏதோ ஒரு குணத்தில் சிக்கிட்டாங்க. இறைவன் எப்படி இருக்கிறான்னா நிர்குணமாக இருக்கிறான். நிர்குணம்னா அவன் தண்ணி மாதிரி இருக்கிறான், அவனுக்குன்னு ஒரு வடிவம் இல்லை. அப்போ நாம் ஏதோ ஒரு குணத்தில் இருக்கிறோம், நாம் எண்ணெய் மாதிரி இருக்கிறோம். அப்போ இந்த எண்ணெயும் அந்த தண்ணியும் ஒரு நாளும் ஒட்டவே போகிறதே இல்லை, சரிங்களா? அப்போ நான் என்ன பண்ணணும், இந்த பாடங்கள் மூலிமா என் குணத்தெல்லாம் அழிக்கணும். நான் கெட்டவன், சோம்பேறி, நல்லவன் அப்படின்றதெல்லாம் போய் இப்போ என்னை பார்த்தா என்ன சொல்லணும்னா, அவர் யாருங்க, அவர் எப்படிப்பட்டவர்னா தெரியலங்க, அவர் பைத்தியம் மாறிக்கிறாரு. எந்த பைத்தியமாவது ஏதாவது அடையாளப்படுத்த முடியும்னா பைத்த முடியாது. இப்படித்தான் சொல்ல முடியாத ஒரு நிலை எப்படி இருக்குன்னா பைத்தியம் மாதிரி இருப்பாங்க.
அப்போ நாம் எந்த நிலையில் இருப்போம்னா நிர்குணமாக ஆயிடுவோம். சரிங்களா? அப்போ நானும் நிர்குணம் ஆனாதான் இறைவன் நம்ம கூட போய் சேருவான். இறைவன்கிட்ட போய் நாம் சேர முடியும். அது வரைக்கும் அவன் வேற நாம் வேறையாக தான் இருப்போம். அப்போ இதுக்கு துணையாக இருக்கிறது யாருன்னா நடுவில் இருக்கிற குரு. அப்போ இந்த 3 லேயர் தான் நம்ம குணத்தில் இருக்கிறோம். இந்த குணத்தை கடந்தோம்னா 96 தத்துவங்களையும் கடந்துருவோம். 96 தத்துவங்களையும் கடந்தோம்னா ஐயா நம்மளை கை தூக்கி மேல்நிலையில் தூக்கி விட்டுருவார். ஐயா எந்த நிலையை அடைஞ்சாரோ அதை அடையிறது மட்டும்தான் நம்மளோட இலக்கு. நம்ம வேறு எதுவும் நம்ம நோக்கி இங்கே வரல. இங்கே ஏதாவது தொழில் கற்றுக் கொடுக்குறோமா? ஒன்றும் கிடையாது. இருக்கிற தொழிலும் பாழாக போகுது, அதையே செய்ய முடியல. அப்போது இங்கே நாம் எப்படி வரணும் அப்படின்னா இந்த பாடம் நம்மளை என்ன பண்ண போகுதுன்ற ஒரு தெளிவோடு நம்ம இங்கே இருக்கணும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம்.